சபை என்று உரைக்க, ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற ஆற்றல் பெற்ற சபை என்று உரைக்க, மிகவும் அழுத்தமாக திருத்தமாக உரைக்க எம் அகத்தியன் ஆணையோடு யாம் காசி விஸ்வநாதனே வந்து ஆசி உரைக்கின்றோம். சிவத்தை எவன் இவ்விடத்தில் அழைத்து ஆசி வழங்க முடியும்? சிவமகா வாலை சித்தனால் மட்டும்தான் முடியும். காசி விஸ்வநாதனை அழைக்க எவனால் தைரியம் உண்டா? இவ்வாளன் போல் எவனாவது வந்து உரைக்கட்டும் யாம் காசி விஸ்வநாதன் என்று. அவனை தரணியில் மட்டுமல்ல பிரபஞ்சத்தில் இருந்தே அகற்றி விடுவோம் இந்நொடி என்று யாம் உரைக்கின்றோம். ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் பேராற்றல் தனை இவ்வுலகம் அறியும் காலம் வந்துவிட்டது. ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் அருட்பிரவாக ஆற்றல் இத்தென்காசி நிலை பரவும் இந்நகரிலே தவழ்ந்தோடுகின்ற இவ்வேளையில் எம்முடைய இத்திருத்தலத்தை யாம் சிவ கைலாயமாக மாற்றி இருக்கின்றோம். காசி விஸ்வநாதன் இன்று கைலை நாதனாய் இவ்விடத்தில் அமர்ந்திருக்கின்றோம். உலகம்மையோடு என்று யாம் விஸ்வமித்ர மகரிஷியோடு வந்து அமர்ந்து அகத்தியனும் 18 சித்தர்களும் தேவ சூழ ஆழிப்படைகளும் வந்து நிற்கின்றன என்று யாம் காசி விஸ்வநாதன் அனைவருக்கும் அறிவிக்கின்றோம். ஈரேழு 14 லோகத்தை எல்லாம் ஆளுகின்ற நாயகன் எம்மை எவன் ஆள முடியும்? இவ்வாளன் போல் ஆசான் போல் தன்னை இழந்த நிலைக்காக மட்டுமே எவனாவது வந்து ஆள முடியும். இது என்ன மந்திரமா மைவேலையா? ஏதுமல்ல, தவ சிவ பலனினால் வந்த பேராற்றல் என்று யாம் காசி விஸ்வநாதன் உரைக்கின்றோம். இதுபோல் எவனாவது உரைக்க முடியுமா இப்பூ உலகில்? எவனேனும் வந்து உரைக்கச் சொல்லுங்கள். இந்நொடியே யாம் காசி விஸ்வநாதன் இவ்விடமிட்டு அகன்று விடுகின்றோம். ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் பேர் ஆற்றல் இவ்விடம் தவழ்ந்திருக்க எம் திருமுருகனும் ஆனை முகனும் அவன் அன்னையாய் பார்வதி உலகம்மையாய் என்று எம்மோடு இவ்விடத்தில் அமர்ந்திருக்கின்றாள் என்று யாம் உரைக்கின்றோம். நாம் இருப்பது அக்கருவறையில் இல்ல, இவ்வாளனுக்குள்ளிருக்கும் கரு மையத்தில் இருந்து மூலாதாரத்தில் இருந்து ஒட்டுமொத்த 6 ஆதாரங்களையும் துரியாதிதத்தையும் தாண்டி யாம் ஒட்டுமொத்த சிவத்தலமாய் வந்து அமர்ந்திருக்கின்றோம் என்று யாம் காசி விஸ்வநாதன் அகமகிழ்வோடு அறிவித்து 15 சித்தர்களுக்கும் இன்று இங்கு அர்ச்சனை செய்க என்று யாம் காசி விஸ்வநாதன் அறிவிக்கின்றோம். ஈரேழு 14 லோகமும் இன்று இவ்விடத்தில் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்ற நாடி நாடி வந்ததால் இவ்விடம் 14 லோகத்தின் மையமாக திகழ்கின்றது என்று யாம் காசி விஸ்வநாதன் அகமகிழ்வோடு கூறியது போல் அனைவரையும் வரவேற்க யாம் காசி விஸ்வநாதனே வந்து அமர்ந்து விட்டோம். இப்பொழுதும் எவரும் இதனை நம்ப வேண்டாம் என்று நினைத்தால் இவ்விடமிட்டு அகன்று விடுக என்று காசி விஸ்வநாதனே அறிவிக்கின்றோம். நம்புவோர் எவராயினும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் பேர் ஆற்றல்தனை பெற்று செல்க. சூட்சமவதில் சிவமகா வாலை சித்தன் இருக்க ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் ஆற்றல் இவ்விடமெல்லாம் பரவி இருக்க அந்தணர்கள் செய்கின்ற அனைத்து ஆசிகளையும் யாம் காசி விஸ்வநாதன் அகமகிழ்வோடு ஏற்றுக்கொள்கின்றோம் அனுதினமும் என்ற அந்நிலைதனையும் யாம் தெளிவுற அனைவருக்கும் உரைத்து, இனிவரும் காலங்களில் இவ்விடத்தில் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய சீடர்கள் இவ்விடத்தில் இருந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து எம்மை அழைத்து ஆசி கூறும் அந்நிலை வரும். அதற்கு இந்நிலை உதாரணம் என்று யாம் உலகம்மையோடு சாட்சியாய் கூறி அகமகிழ்வோடு உம்மோடு வலம் வருகின்றோம் என்றும், இன்று வந்த சீடர்கள் இச்சிவத்தின் ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் ஆற்றல் தனை உரைக்கின்ற இவ்வாற்றல் இப்பாலன் உரைக்கின்ற ஆற்றல் அல்ல, இது இறை ஆற்றல் என்று உணர்வோர் அனைவருக்கும் யாம் காசி விஸ்வநாதன் உலகம்மையோடு அர்த்தநாதீஸ்வரனாயிருந்து அனைவருக்கும் அருள் பாலிக்கின்றோம் இவ்வேளையில் என்று யாம் அகமகிழ்வோடு அறிவித்து சுப நிகழ்வாய் இவ்விடத்தில் யாம் எப்பொழுதும் இருப்போம் என்று அறிவித்து அகமகிழ்ந்து அமர்ந்திருக்கின்றோம். இந்நிலைதனை தந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அகத்தியன் கொடுத்த ஜீவ நாடிக்கு யாம் நன்றிகளை உரித்தாக்குகின்றோம். ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்கு யாம் பேர் அரணாய் இருப்போம் என்று யாம் காசி விஸ்வநாதன் உலகம்மையோடு யாம் ஆசிதனை வழங்குகின்றோம் அகமகிழ்வோடு.